உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடல் கரையை பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீயா. வாட காத்து வீச பார்த்து அலைய எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. திருவடையில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடல் கரையை பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. ஓம் சரவண பவ முருகனை போற்றி.